இறைவன் பிறப்பு இறப்பு தோற்றம் முடிவு இல்லாத அழிவில்லாத ஏகனாய், அதாவது ஒன்றாய் இருப்பவர் நம் இறைவன் ஆவார். மேலும் ஆன்மாவாகி உடலில் உயிர் ஒன்றாக இருப்பவர் நம் இறைவன். இறைவன் அருள் சக்தியாய் விளங்கும் பொழுது இரண்டாய், அதாவது உயிரோடு உடம்புக்குள் விளங்குவதால் இறைவன் இரண்டாகவும் உள்ளார். மேலும் இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு, இரவு பகல் என்ற நிலையிலும் உள்ளார் நம் இறைவன். பதி பசு பாசம், அவன் அவள் அது, உருவம் உருவருவம் அருவம், படைத்தல் காத்தல் அழித்தல், அன்பு அறிவு ஆற்றல், இச்சை கிரியை ஞானம், தாமசம் ராஜசம் சாத்வீகம், ஆசை செயல் அறிவு, மயக்கம் ஆணவம் ஞானம் என்னும் தெளிவு என்ற நிலையில் மூன்றாயும் உள்ளார். நட்சத்திரம், சந்திரன், சூரியன், அக்னி, அதாவது புலன்கள், மனம், ஜீவன், ஆன்மா, இந்திரிய அறிவு, மன அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு என்ற தன்மையிலும் சரியை, கிரியை, யோகம், ஞானம், அறம், பொருள், இன்பம், வீடு என்று நாம் பெறும் பேறுகளில் நான்காய் இருப்பவர் நம் இறைவன். பஞ்சபூதங்களாய் ஆகாயம், காற்று, தீ, நீர், மண், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம், பார்த்தல், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடல் என்னும் தன்மைகளில் ஐந்தாய் இருப்பவர் நம் இறைவன். ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு ஈறாக உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் வினைகள் கடப்பதற்காக ஆறாக இருப்பவர் நம் இறைவன். ஆறு சுவைகளாகவும் ஆறு சக்கரங்களாகவும் இறைவன் நம் உடலில் இயங்குவிக்கின்றவராகவும் உள்ளார். ஏழு வகை பிறப்புக்கும் அப்பால் நின்று பிறப்பினை நல்கி இயக்குபவன், பிறப்பில்லாதவன் ஆன இறைவன் அருட்பெருஞ்சோதி ஞாயிறு முதல் சனி வரை உள்ள அண்டங்களையும் இயக்குபவன். ஏழு சுரங்களாகவும் ஏழு நிறங்களாகவும் ஏழு சுரப்பிகளாகவும் ஏழு திரைகளை நீக்குபவனாகவும் விளங்குபவர் நம் இறைவன். தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரம் முதலிய பிறவிகளை நீக்கக் கூடியவனாக இருப்பவன் நம் இறைவன் அருட்பெருஞ்சோதி. குணங்களில் மற்றும் திசைகளில் எட்டாய் இருப்பவன் என் குணத்தான்.
தன்வயன் தானாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணருதல் இயல்பாகவே, பாசங்களிலிருந்து நீங்குதல், பேரருளுடைமை, முடிவில்லா ஆற்றலுடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என்னும் எண் குணமாய் இறைவன் உள்ளார்.
மேலும் கலைகளில் ஒன்பதாகவும் பற்றுதலில் பத்துவாகவும் இருப்பவர் நம் இறைவன். எனவே நம் இறைவனை நாம் உடலுக்குள் உணர்ந்து எங்கும் பூரணமாய் விளங்குகின்ற உண்மை கடவுள் ஒருவர் உண்டென்றும் அவரை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்து மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவஸ்தைகளை நீக்கி எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைப்படாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வு அடைதலே இந்த மனித பிறவியை பெற்றதின் பயனாகும். அதாவது பெறுதற்கரிய மனித பிறவியை பெற்றுக்கொண்ட நாம் அனைவரும் இந்த மனித பிறவியினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைதல் வேண்டும்.